மாலைக்கும் மாலை என் மாமன் பொண்ணு சேலை, ஆலைக்கும் வேலை அசத்தும் ஆள, சேலைக்கும் மேல நான் சேர்ந்திருக்கும் சோலை, கட்டுங்க வாழ கொட்டுங்க பூவ, நீ கூறும் வேலை இனி வேறேது வேலை, ஏ மாமன் தோள தினம் நான் சேரும் மாலை, ஒன்று தாங்க குறைச்சேல, காலம் சேர்ந்ததும் மாலை மாத்தணும், காதல் கதை சொல்லி போத ஏத்தணும், வாடி வாடி மானே.
பக்கத்தில் நீயும் இல்லை, பார்வையில் ஈரமில்லை, சொந்தத்தில் பாசை இல்லை, சுவாசிக்க ஆசை இல்லை. பக்கத்தில் நீயும் இல்லை, பார்வையில் ஈரமில்லை, சொந்தத்தில் பாசை இல்லை, சுவாசிக்க ஆசை இல்லை. கண்டு வந்து சொல்வதற்கு காற்றுக்கு ஞானமில்லை, நீளத்தை பிரித்து விட்டால் வானத்தில் ஏதுமில்லை. தள்ளி தள்ளி நீ இருந்தால் சொல்லிக்கொள்ள வாழ்க்கை இல்லை.
உள்ளத்துக்குள்ள நீ சொன்ன கதை நூறு, நினைச்சு பார்த்தா இனிக்கும் பாரு, கண்ணுக்குள் ஒன்ன நான் கட்டி வச்சேன் பாரு, களைப்பதாரு பிரிப்பதாரு, தேனோட பாலும் தினம் நான் ஊத்த வேணும், பூவான வானோ அதில் போயாட வேணும், இனிமேல என்ன வேணும், நாளும் பொழுதெல்லாம் ஒன்ன நினைக்கிறேன், தனியா படுத்துத்தான் சுகமா ரசிக்கிறேன், ராஜா ராணி போல.
நங்கை உந்தன் கூந்தலுக்கு நட்சத்திர பூ பறித்தேன், நங்கை வந்து சேரவில்லை நட்சத்திரம் வாடுதடி. நங்கை உந்தன் கூந்தலுக்கு நட்சத்திர பூ பறித்தேன், நங்கை வந்து சேரவில்லை நட்சத்திரம் வாடுதடி. கன்னி உன்னை பார்த்திருப்பேன், கால் கடுக்க காத்திருப்பேன். ஜீவன் வந்து சேரும் வரை தேகம் போல் நான் கிடப்பேன். தேவி வந்து சேர்ந்து விட்டால் ஆவி கொண்டு நான் நடப்பேன்.
Kanne en kanmaniye, என் கையில் வந்த பூந்தோட்டமே, பொன்னே என் பொன்மணியே, தினம் பொங்கி வரும் நீரோட்டமே. நீ கேட்கத்தானே நான் பாடினேன், நீ இல்லாத நேரம் நான் வாடினேன், வாடி வாடி மானே. ராசா ஏ ராசா கண்ணு, உன்னை நம்பி வந்த ரோசா கண்ணு, உன்னோட ஒன்னா நின்னு தினம் உன்னை என்னும் சின்ன பொண்ணு.